வணக்கங்க. எனக்கு சொல்லி கொடுத்த ஸ்டைலில் சுற மீன் குழம்பு பார்க்கலாம். இதுதான் சுற மீன். என் கொ என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதுனால இந்த குழம்பு வைக்கலான்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த முறையில் நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து வேக வச்சும் செய்யலாம், இல்லைன்னா நம்ம குழம்பு தாளிக்கிறோம் இல்லைங்களா, அதுலேயும் அப்படியே போட்டு செய்யலாம். நான் இப்போ வேக தான் வைக்க போகிறேன். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. எனக்கு க்ளீன் பண்ணியே வந்துருச்சு. இப்போ நல்லா கழுவிட்டேன். இதில் சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, நான் கல் உப்பு தான் போடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி, அது முங்குற அளவுக்கு தண்ணி. இப்போ இதை எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சிருங்க. இந்த குழம்பு யார் யார் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். மெயினாக குழந்தை பிறந்தவங்களுக்கு ரொம்ப கொடுக்கறது நல்லது. அவங்களுக்கு பால் ஊறுன்னு சொல்லுவாங்க. இப்போ இது அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இதில் வந்து தோல் உரிச்சும் செய்வாங்க, இல்லை தோலோடையும் போடலாம். நான் இதில் தோல் உரிக்க போகிறது கிடையாது. இதை அப்படியே தான் குழம்பு வைக்க போகிறேன். இது வேகட்டும். அதுக்கு தேவையான பொருள், இது குழம்பு வைக்கிற தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். ஒரே ஒரு பச்சை மிளகா, இது பூண்டு நிறைய போடணும். அப்புறமேட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வந்து அரைக்கிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, பத்து போல் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். இது வந்து புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தக்காளி வந்து இந்த மீன் குழம்புக்கு சேர்க்கக்கூடாது. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மெயினாக மிளகுத்தூள் சேர்க்கணுங்க. இந்த குழம்புக்கு மிளகுத்தூள் தான் ரொம்ப அவசியம். தேவைப்பட்டால் தனி மிளகாய்த்தூள் அந்த கலர் கொடுக்கறதுக்காக போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ நான் புளி கரைக்க போகிறேன். புளி கரைச்சிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ மீன் வெந்துருச்சு, சுறா மீன். இதை நம்ம தனியாக அந்த தண்ணியை எடுத்துட்டு பார்த்தீங்களா நல்லா வெந்துருச்சு. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, சீக்கிரம் வெந்துடும். இதை நம்ம இப்போ தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு தண்ணியை கீழே ஊற்றிடலாம். இந்த தண்ணி தேவைப்படாது. ஆற வச்சுட்டு மீன் குழம்பு வைங்க. எனக்கு குழம்பு இவ்வளோ கரைச்சிருக்கேங்க, எனக்கு இவ்வளோ தேவைப்படுது, அதனால் இவ்வளோ கரைச்சிருக்கேன். இப்போது நான் இதில் அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன், தேவைக்கேற்ப உப்பு போட்டேன், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ நான் மிளகுத்தூள் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இதில் மெயின் மிளகுத்தூள் தாங்க. நான் கடையில் தான் வாங்கின மிளகுத்தூள். உங்களுக்கு வேணும்னா அரைச்சி வீட்டிலே ட்ரை இது பண்ணி அரைச்சிக்கலாம். வறுத்துட்டு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் தொண்டைக்கு ஏறிடுச்சுங்க. இப்போ கிட்டத்தட்ட இது நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு மிளகுத்தூள் போட்டிருக்கேங்க. அவ்வளோதான். இதுதான் குழம்போட பக்குவம். சரிங்களா? உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சோண்டு மா கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லி இலை, இது ரெடி ஆயிடுச்சு. இது சொராவும் வேக வச்சு இறக்கியாச்சு. நம்ம குழம்பு தாளிக்கிறது தான் பாக்கி. இது அரைச்சிக்கணும். இது ஏன் அரைக்கிறோன்னா குழம்பு கொஞ்சம் கிரேவியாக வரும், அதுக்கு தான் இதை அரைச்சி போடுறது. வாங்க குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். இது நான் அரைச்சிட்டேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா பேஸ்ட்டாக மையாக அரைச்சிடணும். அது பார்த்தீங்களா? ஓகேங்களா? இது இருக்கட்டும். இப்போது கடாய் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் தாங்க நான் ஊற்றுறேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஒரு ஐம்பது போல் எடுத்துக்கோங்களேன். வாசனை அப்படி இருக்குங்க அந்த குழம்புல. நான் எண்ணெய் எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுந்து போடக்கூடாதுங்க. பாருங்க, வெறும் வெந்தயம், சீரகம் இது மட்டும்தான் போடணும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே இது போட்டு பொரிச்சிட வேண்டியதான். ஓகேங்களா? அங்கே பாருங்க பொரியுது. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த நல்ல எண்ணெய்க்கும் அந்த வெந்தயமும் ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. இப்போது சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டோடனே கூடயே பூண்டு போட்டுருங்க. அப்போதான் அது வேகும். குழம்போட குழம்போட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் அந்த நெடி இறங்கவே இல்லைங்க. தண்ணி குடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம சேனல்ல சமையல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன் போடுறது இல்லைன்னா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒருத்தர் சமைச்சா ஒருத்தர் எடுத்தாதான் கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு எப்படியும் எடுக்கணுன்றதுக்காக என்னோட ஃபோனை கரண்டியில ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு கையில பிடிச்சிட்டு ஒரு கையில சமைச்சிட்டு இருக்கேங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு எடுக்கணுமே நான் எடுத்துட்டு இருக்கேன்.
இது நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியதுதான். அதுக்கு முன்னே நம்ம அரைச்சி வச்சுக்கோங்கள கிரேவி, அதை எடுத்து ஊற்றணும். சரிங்களா? கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அது வேகட்டும். இது வந்து நம்ம கரைச்சி வச்சது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நாக்கில் தொட்டு பாருங்க. உங்களுக்கு காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே. இல்லை ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா எவ்வளோ கம்மியாக இருக்கோ அது போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ அரைச்சி வச்ச விழுது அதில் சேர்த்துடலாம். இருங்க, நான் அதை வலிச்சு போட்டுடுறேன். ஓகேவா? போட்டுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் உப்பு மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம இதில் கரைச்சி வச்சிருக்கிறதுனால இது அது வதங்கினோன்னே இதை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். இது நார்மலாக நம்ம வைக்கிற மீன் குழம்பு மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் போட்டிருக்கோம், பூண்டு நிறைய உரிச்சு போட்டிருக்கோம், மிளகுத்தூள் போட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது இந்த குழம்பு. என் பசங்களுக்கும் நான் கொடுத்தது கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பெரும்பாலும் இதை செய்ய மாட்டேன் இந்த குழம்புலாம். இன்னைக்கு என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்குன்றதுனால எங்கள் சம்மந்தி அம்மா செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. எங்கள் அத்தை வந்து சொல்லிட்டு போனாங்க இந்த மாதிரி செய்யுன்னு. ஸோ அவங்க சொன்ன ப்ரிப்பரேஷனில் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். நானே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேங்க எப்படி இருக்குதுன்னு. ஆனால் அவங்க சொன்னதை பார்த்தா நமக்கே நாக்கில் அப்படியே ஜலம் வருங்க, அந்த அளவுக்கு சொன்னாங்க. ஓகேங்களா? இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை அதில் ஊற்றிட வேண்டியதான். இப்போ இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சு சுண்ட வரணும், கொஞ்சம் கெட்டியாக வரணும். கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம மே வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா மீன், அதை எடுத்து இதில் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா கிரேவி பக்கத்தில் வந்தோடனே பக்குவம் வந்தோடனே நான் காமிக்கிறேங்க. குழம்பு நல்லா வத்திருச்சுங்க. இந்த இது வந்தோடனே மீன் போடுறேன்னா போடுங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வத்தணும்னு நினச்சிங்கன்னா வத்த விடுங்க. எனக்கு இந்த கண்டஷன் இது போதும், எனக்கு இந்த திக்னஸ் போதும் எனக்கு. இப்போ நான் வேக வச்சுக்கேன் இல்லைங்களா மீன், இதை எடுத்து அதில் போட போகிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க. இது நம்ம ஏற்கனவே வேக வச்சதுனால நம்ம அப் அஞ்சு நிமிஷம் மட்டும் குழம்பு கொதிக்க வச்சிடலாம். நான் ஏன் இந்த மீன் சாப்பிட்டது இல்லைன்னா, எங்கள் அம்மா கேட்பாங்க, நான் குழந்தை பிறந்திருக்கும் போது என் பொண்ணு அந்த சா கேட்கும்போது நான் எனக்கு பிடிக்கலன்றுவேன். அதோட எங்கள் அம்மா அப்படி விட்டுருவாங்க. அது ஏன் பிடிக்கலன்னா, இது வேக வைக்கிறோம் இல்லைங்களா இந்த மீன், அது வேகும் போது ஒரு நீச்சு நாத்தடிக்குங்க, நீச்சு வாசனை. அது எனக்கு உண்மையிலேயே அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும். இன்றைக்கும் நான் அது வேக வைக்கும்போது அந்த ஸ்மெல்லு தான் வந்தது. அதனால தான் நான் இந்த குழம்ப நான் அவாய்ட் பண்ணிடுவேன். சரி, பசங்களும் சாப்பிட்றாங்களோ என்னமோன்றதுனால நான் இதை செய்யவே மாட்டேன் வீட்டில். இன்னைக்கு கட்டாயமாக என் குழந்தை என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். அதனால நான் செஞ்சுருக்கேன். நான் பெரும்பாலும் வீட்டில் மீன் குழம்பு வைக்க மாட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த மீன் குழம்பு ரொம்ப பிடிக்குங்க. நிறைய நல்லா சாப்பிடுவேன், நல்லா மீன் வறுவல் சாப்பிடுவேன், மீன் குழம்பு சாப்பிடுவேன். எதனால எனக்கு செய்ய மாட்டேன்னா, எனக்கு அந்த அந்த குழம்பு காலி ஆகுற வரைக்கும் அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும், அந்த மீன் வாசனை வந்துகிட்டே இருக்கும். கிளாஸ் எடுத்தாலும் சரி, கரண்டியை எடுத்தாலும் சரி, சாப்பிட்ற தட்டு தண்ணி குடித்தாலும் சரி, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் குழம்பு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிடுவேன் நான். அதனாலே பெரும்பாலும் மீன் வாங்க மாட்டேன். அதே மாதிரி தான் இதுவும் இப்போ நான் வாங்குறதுக்கு வாங்கவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டை செய்யறது. ஆனால் சொல்லுவாங்க சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. ஆனால் எனக்கு பிடிக்காது, நான் செஞ்சது கிடையாது. தான் ஃபர்ஸ்ட் டைம். இதில் என்ன எனக்கு இப்போ பிடிச்சிருக்குன்னா, இதில் மிளகுத்தூள் நம்ம சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம். அதனால அந்த நீச்சு ஸ்மெல்லு வராதுன்னு நான் எனக்கு தோணுது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் மீன் போட்டுட்டேன். கொதிக்குதா? இந்த பாருங்க, அவ்வளோதான், நமக்கு போதும் இது. இப்போ இறக்கிடலாம். நான் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. கையில் ஃபோன் வச்சிருக்கிறதுனால தட்டில் ஊற்றிக்கிறேன் நான்.
நார்மலாக நம்ம வைக்கிற குழம்பு மாதிரி தான் இருக்குது. என்ன ஒன்று, இந்த நார்மலாக மீன் வந்து நான் நம்ம கழுவிட்டோம்னா ஒன்றும் இருக்காது. இது வந்து நம்ம வேக வச்சு எடுக்கிற ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குது அந்த மீனில். அதனால கூட பிடிக்கலையா என்னன்னு தெரியல எனக்கு அந்த ஸ்மெல்லு. அப்பா, குழம்பு உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்புல எனக்கு ஹைலைட்டாக என்ன பிடிச்சிருக்குன்னா, நான் போட்ட மிளகுத்தூள், நான் ஊற்றுன நல்லெண்ணெய், அப்புறம் பூண்டு நிறையா சேர்த்துக்கோம் இல்லைங்களா, இது மூணுமே நல்லாயிருக்கு. அந்த பூண்டு ஸ்மெல்லு வருது அந்த குழம்புல, ரொம்ப நல்லாயிருக்கு. சாப்பாட்டில் சூடாக ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தை பிறந்தவங்களுக்கு சூடாக சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆற வச்சுட்டு கொடுங்க. என் பொண்ணு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என் பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க செக்கப்புக்காக. இன்றைக்கி அவங்களுக்கு சிசேரியன் பண்ணி தான் குழந்தை எடுத்தோம். தையல் பிரிக்க வர சொல்லியிருக்காங்க, அதனால் போயிருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ளே நான் குழம்பு ரெடி பண்ணணுன்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் குழந்தை தூங்கிட்டு இருக்குது. என்ன குழந்தைன்னு கேட்குறீங்களா? பையன் தான் பிறந்திருக்கு. என் பொண்ணுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேங்க. இது இது எனக்கு செஞ்சு சொல்லி கொடுத்த முறையில் நான் வச்ச சுற மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க கண்டிப்பாக. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்த இதுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் போடுற லைக் வந்து என்னோடய வீடியோ வந்து அடுத்த இதுக்கு கொண்டு போவாங்க. அதனால் கண்டிப்பாக எனக்கு லைக் கொடுங்க. நன்றிங்க.